இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் எட்டாம் திருவசனம். நற்பண்புடையவை எவையோ, போற்றுதற்குரியவை எவையோ, அவற்றையே மனதில் இருத்துங்கள். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அனைவரும் எப்படி இருக்கிறீர்கள்? உடலும் மனமும் சுகமா? குடும்பத்தில் அனைவரும் சுகமா? பிள்ளைகள், மற்ற காரியங்கள் இயேசுவின் கிருபையினால் நன்றாக சுகபலனோடு இருக்க இயேசுவிடம் ஜெபிக்கின்றேன். இன்றைய புனிதராம் போர்பிரியசிடம் இயேசுவிடம் உங்களுக்காய் பரிந்து பேசும்படி கேளுங்கள். எதையாவது நினைத்து இந்த காரியம் எப்படி ஆகுமோ என்று எண்ணி உங்கள் உள்ளம் இன்று பதட்டத்தில் இருந்தால், யாக்கோபுக்கு எதிரான மந்திர மாயம் இல்லை என்ற வசனம் அதை மனதில் இருத்துங்கள். தைரியம் பிறக்கும். இந்த மனிதர்கள் உங்களை என்ன செய்ய முடியும்? இயேசு நடத்துவார். திடன் கொள்ளுங்கள். இன்றைய வசனம் எவற்றையெல்லாம் நாம் மனதில் இருத்த வேண்டும் என்று சில காரியங்களை சொல்லுகிறது. ஒரு எட்டு காரியங்களை சொல்லுகிறது. கேட்போமா? சகோதர சகோதரிகளே, உண்மையானவை எவையோ, கண்ணியமானவை எவையோ, நேர்மையானவை எவையோ, தூய்மையானவை எவையோ, விரும்பத்தக்கவை எவையோ, பாராட்டுக்குரியவை எவையோ, நற்பண்புடையவை எவையோ, போற்றுதற்குரியவை எவையோ, அவற்றை மனதில் இருத்துங்கள். அதுவே அமைதியை அருளும். கடவுள் உங்களோடு இருப்பார். நான் கட்டின பாபிலோன் என்று நெபுகத்நேச்சர் மன்னன் சொன்னது பெருமை அடைந்தது. அதுவே அந்த சாம்ராஜ்யம், பாபிலோன் சாம்ராஜ்யம் வீழ்வதற்கு காரணமாயிருந்தது. இது நாம் அறிந்ததே. நம்மை குறித்து நம் அறிவு, நம் அழகு, நம் வேலை, சொத்து, பலம், வேலை, அதன் பதவி எதையும் குறித்து பெருமை பாராட்டுவது என்றுமே இயேசுவுக்கு பிரியமானது அல்ல நண்பர்களே. எப்போதும் எல்லா மகிமையும் இயேசு ஒருவருக்கே நாம் செலுத்த வேண்டும், உரித்தாக்க வேண்டும். யாராவது உங்களை பார்த்து புகழ்ந்து பேசும்போது பணிவோடு நீங்கள் என்ன பதில் சொல்ல வேண்டும் தெரியுமா? என்னால் எதுவும் ஆகாது, எல்லாம் இயேசுவின் கிருபையால்தான். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே மகிமை, மரியே வாழ்க என்று சொல்லுங்கள். It's all because of his grace, love and mercy என்று சொல்லுங்கள்.
வெள்ளிக்கு குகையும் பொன்னுக்கு புடமும் சோதனையாம், மனுஷனுக்கு அவனுக்கு வரும் புகழ்ச்சியே சோதனை என்கிறது வசனம். ராஜா பாபிலோன் அரண்மனையில் உலாவிக் கொண்டிருக்கும் போது, இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் கட்டிய மகா பாபிலோன் கோட்டையல்லவா என்றான். உடனே வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, ராஜாவாகிய நெபுகத்நேசரே, இன்றே ராஜ்யம் உன்னை விட்டு நீங்கிற்று என்றதாம். பார்த்தீர்களா? இதிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன தெரியுமா? நாம் உயிரோடு இருப்பது அந்த பரிசுத்த ஆவியினாலேதான். நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் உடல் சுகத்தோடு இருப்பதும் சுவாசிப்பதும் உண்பதும் வாழ்வதும் இயேசுவின் சுத்த கிருபையினால்தான். அதனால் வீண் புகழ்ச்சியை விரும்பாமல் பெருமை அடித்துக் கொள்ளாமல் தாழ்மையாய் வாழ வேண்டும். யாரையும் உயர்த்தவும் இயேசுவால் முடியும், யாரையும் தாழ்த்தவும் இயேசுவால் ஆகும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நற்பண்புடையவை, போற்றுதற்குரியவை, அவற்றையே எங்கள் மனதில் இருத்தி வாழ அருள் புரியும். அப்போதுதான் எங்கள் வாழ்வில் அமைதியும் கடவுளின் அருளும் எங்களோடு தங்கும் என்று இன்றைய வசனத்தின் மூலம் நாங்கள் உணர்ந்து கொண்டோம். அப்படியே வாழ்வோம். எங்களுக்கு உதவும் இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.